சார் உங்கள் அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்தில் ஒரு நிகழ்வில் உங்களை விமர்சித்திருக்காரு சார் நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் தமிழகத்தில் ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி வானே இந்த மாதிரி பேசுகிற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும் போது இனத்தை கொல்லும்போது போது என்னோட பேசிட்டு இனத்தை கூட நின்றுக்கிட்டே என்ன கருணா பண்ணது இதையெல்லாம் என் பக்கத்தில் இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க அண்ணங்க தானே இன்னைக்கு நான் நின்று சண்டை அந்த பக்கம் கருணான் என்ன கருணான் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு என்ன எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி கருணாநிதி தெரியுமா தெரியாது அரிமதி அவர்களுக்கு சுபபீரபாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஓவரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே

களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக மாற்றுவது தான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தானே நினைக்கிறேன் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆளு நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள் பெரியாரே வந்து பேசி ஓட்டுக்கலுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமிச்சுன்னா அறுத்துப்பட சொல்லியிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்புறது காட்டுமரணித்தனம் சொல்லிக்காரு பெரியார் கற்ப போய் அறுத்துப்பட சொல்லியிருக்காரு பேசுங்கள மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சு கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசிருக்கிறாரு இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களாம் பேசுங்களேன் தமிழ சனியன்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டாப்பைய பாசைன்ட்டாரு தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சிட்டார் அவருக்கு ஓட்டு போடாதே சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தர பேசுங்கள வந்து இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க புரியல காந்தியை படத்தை நீட்டு காந்தியை காட்டி ஓட்டு வாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க வாங்க காந்தியை காந்திய காட்டி ஓட்டு புரியல அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு யாரு வர்றது யார் சொல்ல வர்றது கிறித்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லியிருக்காரா இல்லையா அப்ப எந்த எந்த மதத்துக்கு எதிரான வருவரு சும்மா சொல்லிட்டாவே சங்கி அது பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொற பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதா தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அனுப்பிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மா கூட்டி வரீ அவர் ஆரியர் இல்லையோ அவங்க இதப்போ நீங்க மேல ஏறுறதுக்கு அவன் பக்கத்துல வர வேண்டியது இருக்கு அவன் மூளை தேவைப்படுது ஆனா அதை ஏத்துட்டா நீ சங்கி யார் சங்கி நாங்கெல்லாம் சங்கி நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா